Hi friends, welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அழகான என்னுடைய கிராமத்து மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. அப்படியே ஒரு சிம்பிளான 19 கிட்ஸோட ஃபேவரட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் வந்து மழை வராப்புலே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விலங்க காய வச்சு வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து வெறுகும் மழை பெஞ்சிதுன்னா தண்ணி காய வைக்கிறதுக்கு இப்போ வேறு கேஸ் வேறு இல்லாமல் இருந்தது இந்த வீடியோ எடுக்கிறப்போ. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். விறகெல்லாம் எடுத்து பத்திரப்படுத்திட்டு அதுக்கப்புறமா மேட்டுங்கெல்லாம் இருந்தது, எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா எடுத்து போட்டுட்டு இருந்தேன். வானம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கருத்து போய் கிடக்குது. நேரில் பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா கருப்பாக தெரியுது. வீடியோவில் அந்த அளவுக்கு தெளிவாக தெரியல. சரியாக நல்லா காற்றெல்லாம் அடிச்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு விறகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். பாத்திரம் கொஞ்சம் இருந்தது, அதையுமே கழுவி வச்சுட்டேன். மழை வந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே நின்று உக்காஞ்சி கழுவ முடியாதுன்னு சொல்லிட்டு. காற்று பாருங்கள் எப்படி அடிச்சிட்டு இருக்குது. பூவெல்லாம் அழகாக இருக்குது. மழை பெஞ்சால் எல்லாம் வேஸ்ட்டாக தான் போக போகுது. அறக்க முடிஞ்சால் அறக்கலாம், இல்லைன்னா நாளைக்கு மழையெல்லாம் நின்று அந்த தண்ணியெல்லாம் இருந்த பிறகு அறுத்துக்கலான்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு முருங்கைக்கீரை உடச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஏன்னா மழை வரத்துக்கு முன்னாடியே உடச்சிட்டு வந்துடலாம். மழை வந்துச்சுன்னா குட்டி பொண்ணை வச்சுக்கிட்டு மேலே ஏறி போக முடியாது அப்படின்றதுனால அவள் நானும் வரேன்னு சொல்லிட்டு இருந்தா. ஃபோட்டோ எடுமா ஃபோட்டோ எடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால் குட்டி பொண்ணை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நானும் குட்டி பொண்ணும் மேலே போயிட்டு முருங்கைக்கீரைலாம் அறுத்துன்னு வரலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம் நானும் குட்டி பொண்ணும்.
இருமா, உக்காருமா, உக்காச்சி உக்காச்சி மேலே போய்.
சரியான காற்றடிக்குது, மரம்லாம் அப்படியே ஆடிட்டு இருக்குது. குட்டி பொண்ணு உக்காஞ்சி எப்படி நின்றுட்டு பார்த்துட்ருக்கா பாருங்க. சரின்னு சொல்லிட்டு அவளும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு கீரை உடச்சிட்டு வந்துட்டோம். கீரை உடச்சிட்டு அது அப்படியே கொஞ்ச நேரம் அந்த மழைலாம் சூப்பராக இருந்தது. காற்றெல்லாம் சில்லுன்னு அடிச்சிட்டு இருந்ததுனால அதெல்லாம் உக்காஞ்சி பார்த்துட்டு இருந்தோம். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு வேளை மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடச்சிக்கிட்டு கீழே வந்துட்டு குட்டி பொண்ணு நான் வச்சுக்கிறேன் கீரையை அப்படின்னு சொல்லிட்டு அவள் வச்சுட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவகிட்டயே கொடுத்துட்டு காற்று வேறு பலமாக அடிச்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துட்டேன். ஆனால் சூப்பராக இருந்தது கிளைமேட்டு பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. ஏன்னா இன்னும் ஆட்டுக்குட்டியெல்லாம் வேறு பிடிச்சின்னு வந்து கட்டணும் அப்படின்றதுக்காக நானும் இறங்கிட்டேன். குட்டி பொண்ணு ஃபஸ்ட்டு இறங்கிக்கின்னு போயின்னு இருக்கா.
பாருங்கள், ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சோண்டு கீரை வச்சுக்கிட்டு போயிட்டுருக்கேன். மழைலாம் அவ்வளோ சூப்பராக தெரிஞ்சுது. ஒரு ஈவினிங் ஒரு 4:30 மணி போல் இருக்கும். இப்போ 4:30 5 மணி. மழை வர்றதுனால மேகமெல்லாம் கருத்துக்கிட்டு காற்றெல்லாம் அடிச்சுக்கிட்டு சூப்பராக இருந்தது. கிளைமேட்டு நேரில் அனுபவிக்கிறது ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஆடெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு பிடிச்சி குட்டி பொண்ணு எடுத்துன்னு போய் கீழே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆடு பிடிச்சின்னு வந்து கட்டலான்னு சொல்லிட்டு அவளும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆடு பிடிக்க வந்திருந்தோம். சரின்னு சொல்லிட்டு ஆடுமே பிடிச்சின்னு வந்துட்டு அதுக்குள்ளவே லைட்டாக தூறல் ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக இந்த ஆடுங்க எப்படி தான் இப்படி சிக்கிக்குதோ தெரில. சரின்னு சொல்லிட்டு அதை அவுத்து குட்டி பொண்ணு நான் அவுக்கிறேன் நான் அவுக்கிறேன்னு அடம் பண்ணிகிட்டு இருந்தால் வேணாம்மா குத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருப்பி எதுவும் பண்ண மாட்டா, வெள்ளச்சி தான் அப்படியே குத்துவா. சரின்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்தி குட்டி பொண்ணு வெள்ளச்சியாக தான் அப்படியே டைட்டாக முறுக்கின்னு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவுத்து விட்டுட்டு இருந்தேன். ரெண்டுத்தையும் பிடிச்சின்னு போய் உள்ளே கட்டுறதுக்குள்ளே ஒரு பாடு பட்டுட்டேன் நான். ஏன்னா லைட்டாக தூர வேறு போட்டுனுக்குது. குட்டி பொண்ணு போடினாலும் போகவே மாட்டேன்றா, ஒரே அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. அவள் தூங்கினதுக்கப்புறம் எல்லாம் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யணும். அவள் முழிச்சிட்டு இருக்கிறப்ப செஞ்சோம் நம்மளுக்கு ரெண்டு வேலையாக தான் வைப்பாளே. சரின்னு சொல்லிட்டு ஆட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு லைட்டாக தூறி நின்றுச்சு. விடுமான்னா கூட விடமாட்டேன்றா, பின்னாடியே கவுரு பிச்சுன்னு வந்துட்டுருக்கா பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு ஆடெல்லாம் பிடிச்சின்னு வந்து உள்ளே எல்லாத்தையுமே இப்போ சேஃப்டி பண்ணியாச்சு. சரி சூடாக ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு இந்த காற்று அடித்ததுக்கு ட்ரம்மு மேலே இருந்த மூடியெல்லாம் விழுந்து கிடந்தது. அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து விறகுக்கெல்லாம் விறகு மேட்டு கொஞ்சம் கூடைங்கெல்லாம் வெளியே இருந்தது, குடமெல்லாம் அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு குட்டி பொண்ணு உள்ளே பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கா. சரின்னு சொல்லிட்டு அவளையே விட்டுட்டு நீ எங்கேனா பிடிச்சிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தூறல் போட்டு நின்றுட்டு இருந்ததுனால வாசலெல்லாம் கொஞ்சம் ஈரமாகவே தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பிடிச்சி இஷ்டாலும் வரவே மாட்டேன்றாங்க. சரின்னு சொல்லிட்டு பிடிச்சி இஷ்டு கட்டிட்டு ஜோராக மழை பெஞ்சால் மட்டும்தான் உள்ளே வருவாங்களே, லைட்டாக தூறலெல்லாம் போட்டால் வரவே மாட்டாங்க, அங்கேயே நின்றுட்டுருப்பாங்க. பிடிச்சி பிடிச்சி சீக்கிரம் வரவே மாட்டேன்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இது பண்ணது நான் நினச்சது சரியாக போச்சு. நல்ல மழை ஒரு 2 மணி நேரம் நல்லா பெஞ்சிட்டு இருந்தது. சரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. கொஞ்சம் ஜோராக வந்ததுக்கப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரைலாம் உருக்கிட்டு இருந்தோம். மழையை அதாவது உள்ளே உக்காஞ்சிக்கிட்டு மழையை ரசிச்சுக்கிட்டு அந்த முருங்கைக்கீரையெல்லாம் உருகி எடுத்துகிட்டு இருந்தோம். சரியான மழை, காற்றெல்லாம் வேறு அடிச்சுது. குட்டிங்கெல்லாம் வேறு ஓரமாக நின்றுட்டு இருந்தது.
எப்படியோ விறகெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்துட்டு மழையில் தண்ணி காய வச்சு வச்சுருந்தேன். மழைக்கு முன்னாடியே ஈவினிங்கில் ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு அது குளிச்சுட்டு வந்துட்டு நானும் குட்டி பொண்ணும் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த முருங்கைக்கீரைலாம் உக்காஞ்சி சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தோம். முருங்கைக்கீரைலாம் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு சிம்பிளாக இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை கேழ்வரகு மாவு போட்டு அடை தான் செய்யணும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதிக பேர் இந்த கேழ்வரகெல்லாம் சாப்பிடவே மாட்டேன்றாங்க. சுகர் இருக்கிறவங்க மட்டும் களி செஞ்சு சாப்பிடுவாங்க. இதில் அவ்வளோ அயன் சத்து, இரும்பு சத்தெல்லாம் இருக்குது அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணும் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அடை தான் செஞ்சுருந்தேன். இதில் வடை செய்யலாம், போண்டா செய்யலாம், அடை மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அடை தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா எண்ணெய் பொருள் எண்ணெய் ஜாஸ்தி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து முருங்கைக்கீரை, இந்த கேழ்வரகு மாவு எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக பூண்டு, காஞ்ச மிளகாய், உப்பு, அதுக்கப்புறமா பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். எனக்கு பூண்டு ஃப்ளேவர் ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்றதுனால நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த குட்டி பொண்ணு என் கூட சேர்ந்து நின்று அலப்பறை பண்ணிகிட்ருக்கா பாருங்கள். தண்ணி வாங்கினா குடிச்சிட்டு அதை ஊற்றுறதுக்கு இங்கேக்கு அங்கேக்கு திரிஞ்சிட்டு இருந்தால் சரின்னு சொல்லிவிட்டு அவகிட்ட அதை கொடுத்துட்டு வேறு பாத்திரம் எடுத்து நான் வந்து செஞ்சிட்டு இருந்தேன். இது வந்து ரொம்ப தண்ணியாக பிழிஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கட்டியமாக தான் இருக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி அந்த பதத்துக்கு இருந்தால் போதும். சரின்னு சொல்லிட்டு அதை பிழிஞ்சு வச்சுட்டேன். பிழிஞ்சு வச்சுட்டு இப்போது ஒரு தோசைக்கல்லை வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டு அதுக்கப்புறமா ஒரு சிலர் வந்து சூட்டில் தட்ட மாட்டாங்கன்றதுனால வாழை இலை இல்லைன்னா மைக்கா பேப்பர்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஆயில் வர கவருங்கெல்லாம் வச்சு தட்டிட்டு எண்ணெய் கொஞ்சம் தடவி தட்டிட்டு எடுத்து போட்டுக்கலாம். இல்லை உங்களால் அப்படியே தட்ட முடியும் அப்படின்னாலும் அப்படியே தட்டிக்கலாம். நான் இந்த குட்டி பொண்ணை வச்சுன்னு எப்படி தான் தட்ட போகிறேனோ அப்படி அது ரெண்டு நேரத்துக்கு ரெண்டு வேலைன்னு சொல்லிட்டு நான் தோசைக்கல் மேலே வச்சு தட்டி எடுத்துகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட் எனக்கு குட்டி பொண்ணுக்கு மட்டும் ஒரு 2 அடை மட்டும் சுட்டுக்கலாம், அத்தை வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சூடாக செஞ்சு தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மழை வேறு பெஞ்சிட்ருக்கு, சூடாக சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கும் குட்டி பொண்ணுக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு அடை மட்டும் செஞ்சுக்கிட்டோம். இது 19 கிட்ஸோட ஃபேவரட் ஸ்நாக்ஸாக இருக்கும். ஒரு சில டைமில் இதுக்கு வந்து ஒரு சிலர் வந்து இந்த வேர்க்கடலை சட்னி செய்வாங்க. எனக்கு வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட்டா தான் ரொம்பவுமே பிடிக்கும். நீங்கள் இதை சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சுற்றி எண்ணெய்லாம் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். ஏன்னா கேழ்வரகு மாவு வெந்து வேகாமல் இருந்ததுன்னா வயிறு வலியெல்லாம் வந்துடும், லூஸ் மோஷன் மாதிரி ஆகும். அப்படின்றதுனால நல்லா தட்டு போட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும் ரெண்டு பக்கமும். உங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி அடை மாதிரி வேணாம் அப்படின்னா இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாவு இலக்கமாக செஞ்சுட்டு போண்டா மாவு மாதிரி போட்டு போண்டா மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லைனா வடை மாதிரி தட்டி போட்டு வடை மாதிரியும் எடுத்துக்கலாம். எப்படினாலும் செஞ்சிடலாம். எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்னும் எண்ணெய் தான் கொஞ்சம் இதுனா அப்படியே எண்ணெய் நம்மளுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுனா அது கொஞ்சம் எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அடை சுட்டாச்சு. அதே மாதிரி இன்னொரு அடையுமே சுட்டுட்டு நானும் குட்டி பொண்ணும் மழை வார சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது. சர்க்கரை வச்சு நானும் குட்டி பொண்ணும் மழையை ரசிச்சுக்கிட்டே சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப்.